காதல் செய்யும் மாயம், இது ஒரு காதல் கதை. I love you ஆதி என்றவளை காற்றுக்கூட புக முடியாத அளவுக்கு தனக்குள் இழுத்து அணைத்து கொண்ட Aadhi, I love you Dharshini என்று அவளின் காதோர மெல்லிய தீண்டலாய் கூறியவன் கேட்டு வெட்கத்தில் மேலும் அவனை மென்மையாக இறுகத் தழுவிக்கொண்டு, ஆதி, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ எனக்கு வேணும். கணவனா, காதலனா, தாயா, தந்தையா, எல்லாமுமாய் நீ எனக்கு வேணுண்டா ஆதி என்று கண் கலங்க ஆதி அவளின் மார்பில் கரைந்தவனாய், என்னை முழுசா எடுத்துக்கோடி, இந்த ஆதி உனக்கு மட்டும்தான் என தனது அழகிய விழிகள் படபடக்க மெல்ல கண் சிமிட்டினான். அவள் முகம் வெட்கத்தால் குங்குமமாய் சிவந்தது. ஆதி, நம்ம கல்யாணத்துக்கு எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை. இங்கே மட்டும் என்ன வாழுது, எங்கள் வீட்லேயும் தான். அப்போது நம்ம கல்யாணம் என தர்ஷினி கேள்விக்குறியோடு ஆதியை பார்க்க, வேலைக்கு ரெடி பண்ணிட்டேன் தர்ஷினி. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் குறும்பூரில் இருக்கான். நாம் கல்யாணத்தை முடிச்சுட்டு குறும்பூர் போயிடுவோம். நம்ம அப்பா அம்மா சமாதானம் ஆகிற வரைக்கும் அங்கேயே தங்கி வேலை பார்க்கலாம். அது கிராமந்தான். நீ கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடா அம்மோ என்றான். உனக்காக நான் எப்படி வேணும்னாலும் கஷ்டப்படுவேன் ஆதி என்றவள், குறும்பூர் எங்கே இருக்கு என கேட்க, அதுவா, நம்ம பாளையூர் தாண்டியே அடுத்து குறும்பூர். ஐயோ, நம்ம பக்கம் இருக்கிற ஊர் தானா? அங்கே தண்ணி கூட கிடைக்காது, ஒதுங்க நிழல் கூட கிடைக்காது. அது ரொம்ப வறண்ட பூமி. அந்த ஊரை தாண்டி போகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் சொல்லுவாங்களே. கொஞ்சம் கஷ்டம்தான் தர்ஷினி, அதை தாண்டி ஊருக்கு போயிட்டா அப்புறம் வாழ்க்கை மொத்தமும் ஜாலி தான். சரியாதி, எத்தனை கஷ்டம் வந்தாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன். என் செல்ல தர்ஷினி என அவள் நெற்றியில் இதழ் பதித்தான். நாளைக்கு காலையில் நான் சொன்ன மாதிரி சரியான நேரத்துக்கு அங்கே வந்துடு தர்ஷினி. நாம் கல்யாணத்தை முடிச்சுட்டு போட்ட பிளான் படி கிளம்பிடும் என கூறி தர்ஷினியை பூங்காவிலிருந்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். அன்று இரவு தர்ஷினிக்கு தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருக்க, என்னம்மா உடம்புக்கு எதுவும் முடியலையா கண்ணு என தாய் வனிதா அன்போடு தர்ஷினியின் தலையை வருடி கொடுக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் தலைவலி அவ்வளோதான் என்றாள். உடனே வனிதா சமையல் கட்டிற்கு சென்று இஞ்சி தட்டி போட்டு சுட சுட டீ வைத்து கொண்டு வந்து கொடுத்து குடிக்க வைத்தார். பிறகு தர்ஷினியை படுக்க வைத்து இதமாக தலைவலிக்கு தைலமும் தேய்த்து விட்டாள். தர்ஷினியின் மனம் இத்தனை அன்பான தாயின் நம்பிக்கையை உடைத்து காலை வீட்டை விட்டு போவதை எண்ணி துடித்தாள். தாயா தன் காதலா என மனதில் கேள்வி ஓடியது. மனம் இறுதியில் காதல்தான் பெரியது என்று தீர்ப்பு வழங்கியது. அப்படியே உறங்கிவிட்டாள். மறுநாள் இவர்கள் திட்டப்படி தர்ஷினியும் ஆதியும் தங்களுக்கு தேவையான சில உடைகளையும் பொருட்களையும் கொஞ்சம் பணத்தையும் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு கிளம்பி மனம் முடித்து கொண்டு குறும்பூரை நோக்கி பயணிக்கத் தொடங்கினார்கள். தர்ஷினி ஆதி இருவரும் பாலையூர் போகும் பேருந்தில் ஏறிக்கொண்டனர். தனக்கென ஒரு இருக்கையை பிடித்து அமர்ந்து கொண்டனர். டிக்கெட் வாங்கிய பின் ஆதி தர்ஷினியின் முகத்தையே பார்த்து கொண்டு வந்தான். என்ன ஆதி அப்படியே விழுங்குற மாதிரி பார்க்குற, எனக்கு வெக்கமாக இருக்குடா என்றாள். என்னோட தர்ஷினி புடவை கட்டி இவ்வளோ அழகாக இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
அதான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குடா தங்கம். ஊருக்கு போன பிறகு பார்த்துக்கிட்டே இருடா. இனி இந்த தர்ஷினி மொத்தமும் உனக்கு தானே ஆதி என்றாள். ஆமாம், எனக்கு நீ உனக்கு நான் என்று இருவரும் மகிழ்ச்சியோடு பயணித்தனர். தர்ஷினி என்று ஆதி கூப்பிட, என்ன ஆதி என்றாள். பாளையூருக்கு போக்குவரத்து வசதியெல்லாம் இல்லையாம், நம்ம இந்த ஊரை கடக்க நடந்து தான் போகணும் போல என்றான். தெரியும் ஆதி, நீயே என் கூட வரும்போது நடக்கிறதுக்கு எனக்கு என்ன வலிக்கவா போது? உன் கையை கொடு ஆதி என்று ஆதியின் விரல்களோடு தன் விரல்களை கோர்த்து கொண்டாள். தனது பெட்டிகளோடு இருவரும் நடக்கத் தொடங்கினார்கள். சூரியனின் செங்கதிர்கள் மேகங்களை செந்நிறமாக்கி பறந்து கிடக்கும் நிலத்தின் மேல் மெல்ல ஒளி வீசியது. மரங்களின் அடியில் இலைகள் எல்லாம் காய்ந்து சருகுகளாக உதிர்ந்து கிடந்தது. கண்ணுக்கு எட்டிய வரை பசுமை இல்லாத வெறுமையான பூமியாக காட்சியளித்தது பாளையூர். ஆதியும் தர்ஷினியும் அந்த வழியாக வந்தவர்கள். பட்டமரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கிளையின் சிறு நிழலிலாவது சற்று ஓய்வெடுத்துவிட்டு பிறகு செல்லலாம் என்று தாங்கள் கொண்டு வந்த பெட்டிகளை கீழே வைத்துவிட்டு அமர்ந்தனர். ஆதியும் தர்ஷினியும் ஒரு ஒரு முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது அனல் காற்று மெல்ல வீச தர்ஷினியின் பிறை நெற்றியில் கற்றை கூந்தல் மெல்ல ஊஞ்சலாடியது. தன் விரல்களால் மெல்ல அவள் கூந்தலை ஒதுக்கிவிட்டான். தர்ஷினி ஆதியின் தலையை தன் மென்மையான பூங்கரங்களால் மெல்ல கோதிவிட, கண்களால் சிறைப்பிடிக்க தவமிருந்தேன் தர்ஷினியே என்று கவிதை கூறிய ஆதித்யா அவளின் கைகளை பிடித்துக்கொண்டு, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எப்போதும் நமக்குள் பிரிவே வரக்கூடாது பொண்டாட்டி என்றான். நிச்சயமா பிரிவு வராதுடா புருஷா, இந்த சந்தோஷம் எப்போதும் நிரந்தரமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி வந்தது மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கு ஆதி என்றாள். தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை தர்ஷினி. அதுக்காக நம்ம வாழ்க்கையே விட்டு தர முடியாது. என்னை மறந்துட்டு நீ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ முடியுமா? இல்லை என்னால் தான் முடியுமா? உன்னை மறக்கவே முடியாது தர்ஷினி. உன்னைய மறந்துட்டு தான் வாழணும்னு ஒரு சூழ்நிலை வந்தா அதுக்கு நான் செத்து போயிடுவேன் தர்ஷினி என்றான். ஐயோ, என்ன வார்த்தை சொல்கிற ஆதி, விளையாட்டுக்கு கூட இனிமே இப்படி சொல்லாதடா ஆதி, இந்த உயிரே உனக்கு தாண்டா என இருவரும் அன்பு மழை பொழிந்து கொண்டனர். இன்னும் கொஞ்சம் தூரம்தான் தர்ஷினி, என் நண்பனோட கிராமம் வந்துடும். இந்த வறண்ட பூமியை கடந்துட்டா அதுக்கப்புறம் அங்கே போய் நிம்மதியாக வாழலாம் என்றான். இதையெல்லாம் சற்று தொலைவிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த ரம்யா, இங்கே பாருங்க கௌதம், இந்த கூத்த விதி எப்படியெல்லாம் விளாடுது. ஏன் ரம்யா என்னாச்சு என்று கௌதம் கேட்க, அங்கே பாருங்க, ப்ளூ ஜீன்ஸ், சிவப்பு கலர் டிஷர்ட், சிவப்பு கலர் சேலையோட ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்களே. ஆமாம், அவங்களுக்கு என்ன ரம்யா? அவங்க ரெண்டு பேரும் எங்கள் ஊர் தான். எங்கள் வீட்டில் இருந்து 10 வீடு தள்ளி தான் அவங்க ரெண்டு பேரோட வீடும். எங்கள் அம்மா கூட ஃபோனில் சொன்னாங்க, சீனிவாசனோட பொண்ணும் மணிகண்டனோட பையனும் வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு. அப்படியா? ஆமாம், இவங்க தான் அந்த ரெண்டு பேரும். இவங்க தானா? பார்க்க நல்லா ஒத்துமையான ஜோடியாக தான் தெரிகிறாங்க என்றான். ஒற்றுமையா? இவங்களா? நீங்கள் வேற, நாங்கள் எல்லாரும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா தான் விளையாடுவோம். அவங்க ரெண்டு பேருக்கும் ஆகவே ஆகாது. எப்போ பார்த்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை போடுவாங்க.
அப்படியா? இவங்கள பார்த்தா அப்படி தெரியலையே ரம்யா. ஆமாங்க, இப்போ அவங்கள பார்த்தா அப்படி தெரியல தான். இப்போ தான் காதல் கல்யாணம்னு சந்தோஷமாக இருக்காங்களே. சின்ன வயசில் ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போடுவாங்க. ஆதி அவளுடைய தலைமுடியை அவள் கத்த கத்த கொத்தோடு பிடித்து இழுப்பான். இவ சும்மா இருப்பாளா? அவனோட தலைமுடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஓடுவா. ஆதி சேத்தை வலிச்சு எடுத்து அவன் மூஞ்சில் அடிப்பாள். இவ பதிலுக்கு அவளை துரத்தி துரத்தி அடிப்பாள். ஒரு முறை ரெண்டு பேரும் நீதாண்டா குரங்குன்னு அவளும் நீதாண்டி குரங்குன்னு சண்டை போட்டுக்கிட்டாங்க. மூங்கில் குச்சியை எடுத்து ஆதி இவளை நல்லா அடிச்சிட்டான். இவ கோபத்தில் அவனோட கையை பிடிச்சி நல்லா கடிச்சிட்டான். ஐயோ, அப்புறம் என்னாச்சு ரம்யா? என்ன ஆகும், ரெண்டு பேருமே நல்லா அழுவாங்க. யாராவது தடுக்க முயற்சி செஞ்சாலும் சண்டையை நிறுத்தவே முடியாது. தொடர்ந்து சண்டை போடுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெருசாக சண்டை போடுறவங்க இப்படியெல்லாம் சண்டை போட்டுட்டு இப்போ இவ்வளோ அன்பாக இருக்காங்களே பாருங்களேன் என்றா. அதான் ரம்யா, காதல் செய்யும் மாயம் என்றான் கௌதம். இல்லைங்க, மாயமாவது மண்ணாவது, அதுதான் விதி. இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில் ஜோடி சேரணும்னு விதி. கடவுள் முன்னவே எழுதி வச்சுட்டான் போல. இப்போ எவ்வளோ அழகாக மகிழ்ச்சியாக இருக்காங்க பாருங்க என்றாள். அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும் ரம்யா, வா நாம் வீட்டுக்கு கிளம்பலாம் என கௌதமும் ரம்யாவும் தனது கிராமத்தை நோக்கி நடந்தார்கள். ஆதி தர்ஷினியின் கரம் பற்ற தர்ஷினி அவன் தோள்களில் சாய்ந்து கொண்டாள். ஆதி தர்ஷினியை தன் மார்போடு அணைத்து கொள்ள அந்த அணைப்பில் அவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சி என்னும் ஒளி வீசத் தொடங்கியது.